வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்டலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக அந்த சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தின் முக்கியமான நகரமான திருநெல்வேலி நோக்கி அந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி அப்படிங்கிறது தமிழகத்தின் ரொம்பவும் முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, செங்கோட்டை இந்த பகுதி மக்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய இடம், அவர்கள் ரயிலில் புறப்படக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக திருநெல்வேலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த திருநெல்வேலியில இருந்து சென்னைக்கு அதிகப்படியான ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படுகிறது. பெங்களூருக்கு ரயில்கள் இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பெங்களூருக்கு ரயில்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையவே கிடையாது. இப்போ நாகர்கோவிலிருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய ரயில் பெங்களூர் வழியாக போகும்போது அங்கே இறங்கிக்கிடலாம். இப்போது நாகர்கோவிலிருந்து வரும்போது அந்த ட்ரெயின் கூட்டமாக வந்துடும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு பெங்களூருக்கு ரயில் அப்படிங்கிறது கிடையாத ஒரு சூழ்நிலையில் இப்போதான் ரயில்வே கொஞ்சம் மனசு வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக சுதந்திர தின சிறப்பு ரயிலாக திருநெல்வேலியில இருந்து தென்காசி வழியாக சிமோகா டவுன் வரைக்குமே ஒரு ரயில் அப்படிங்கிறது இயக்கப்பட்டது. அதற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய பண்டிகை காலகட்டம் இன்னும் தொடர்ந்து பண்டிகை தான். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே நவராத்திரி இருக்கும், நவராத்திரிக்கு அப்புறம் தீபாவளி பண்டிகை இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்திலேயாவது பெங்களூருக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. இவங்க கேட்குறது நிரந்தர ரயில், ஆனால் சிறப்பு ரயில்கள் மூலமாவது நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்கலாமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா வரக்கூடிய ரயில்களுக்கு நிச்சயமாக வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் மைசூரில் இருந்து திருநெல்வேலிக்கு ஒரு சிறப்பு ரயில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு நாள் மட்டும் இயக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கர்நாடகாவும் சரி தமிழ்நாடும் சரி மும்பைக்கு அடுத்தபடியாக விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு மாநிலங்களாக இருக்கிறது. அதே காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் சுற்றுலா பயணிகளும் அதிகமான பேர் வந்து செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறது ரொம்பவும் வரவேற்பத்தக்கதாக இருக்கும். அந்த வகையில் இந்த சிறப்பு ரயிலுக்கான எண் ட்ரெயின் நம்பர் 06241 அப்படிங்கிற நம்பரில் மைசூரில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இந்த ரயில் புறப்படும். நைட்டு 8:15 மணிக்கு மைசூரில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மாண்டியா, ஹங்கேரி வழியாக KSR Bangalore வந்துடும். KSR பெங்களூர்லேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாகத்தான் இயக்கப்படுது. ஆனால் தர்மபுரி, ஒசூர் வழியாக இயக்கப்படுவது இல்லை. அங்கிருந்து டைரெக்டாக சேலம், நாமக்கல், நாமக்கல்லிருந்து கரூர், கரூர்லேருந்து திண்டுக்கல், மதுரை, சாத்தூர் கோவில்பட்டி வழியாக இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 10:50 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. அப்படி வரக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06242 அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியிலிருந்து மைசூருக்கு இயங்கக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஈவினிங் 3:40 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக காலையில் 5:50 மணிக்கு மைசூரை சென்றடைகிறது. ஆக திருநெல்வேலியில இருந்து ஒரு நாள் மட்டும் பெங்களூருக்கு கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக திருநெல்வேலியிலிருந்து கல்வி, வேலைவாய்ப்பு இதற்காக பெங்களூருக்கு செல்லக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. நிரந்தரமாக ரயில் இயக்கப்படவில்லை, இருந்தாலும் பரவாயில்லை, கிடைக்கக்கூடிய ரயிலை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட இந்த ஒரு ரயில் அப்படிங்கிறது நிச்சயமாக பத்தாதுங்க. இந்த ஒரு ரயில் மட்டுமே பத்தாது, அடிக்கடி சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நிரந்தரமாக ஒரு ரயிலும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக இதை ரயில்வே பரிசீலனிக்கணும். இப்போது தென்மேற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கக்கூடிய இதே வேளையில் தெற்கு ரயில்வேவும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.